இப்போ துபாய் போயிட்டு இருக்கேன் ஒரு அவார்டுக்காக. எங்க நாங்கள் எடுத்த ராஜ்கமல் எடுத்த அமரனுக்கு நிறைய அவார்டு கிடச்சிருக்கு. எனக்கும் ஒரு தெலுங்கு படத்தில் நடித்ததுக்கு ஒரு அவார்டு கிடச்சிருக்கு. அதை வாங்கிட்டு திருப்பி டெல்லிக்கு போக வேண்டியிருக்கும் துணை பிரதமர் எலெக்ஷனுக்கு.
அந்த தேர்தல் அந்த பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வாக்காளர் அந்த பேசும்போது பிரதமரோட தாயை வந்து பாத்தீங்கன்னா பிரதமரோட அம்மா தாயாரை வந்து அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாங்கன்னு பிரதமர் சொல்லியிருக்காரு.
யாரையும் அவமானப்படுத்துற மாதிரி யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. உங்க காணாம ஓட்டு காணாம போனது, பேர் காணாம போனதெல்லாம் ரொம்ப நாளாக நானே சொல்லிட்டு இருக்கேன். நீங்க கேட்டிருப்பீங்க. என்னோட பேரே காணாம போயிருக்கு. அப்புறம் போய் கேட்டு கரெக்ட் பண்ணிக்கிறது அது ஒரு சின்ன விஷயம்தான். அதை விட பெரிய குற்றங்கள் நடந்ததாக எங்களுக்கு சந்தேகம் வந்த போது நாங்கள் கொண்டு போய் லெட்டர் கொடுத்துருக்கோம். ஈஸி இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ அதோடைய உச்சகட்டமாக ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ முத- அஹ் வெற்றிமாறன் அவர்களுடைய கருத்தை எப்படி பார்க்க? ரெண்டு நாளுக்கு முன்னாடி பேசும்பொழுது
எனக்கு அது கவனிக்கல, அது பார்த்துட்டு நான்
இப்போ தற்பொழுது தமிழகத்துல வந்து இப்ப ரீசெண்டா முக்கியமான வந்து தெருநாய்களோட தொல்லை ரொம்ப அதிகமா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி விலங்கு நல ஆர்வலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அதுக்கு சப்போர்ட் பண்றாங்க, ஆனா அதிகமா பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. இது என்ன தீர்வு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தீர்வு ரொம்ப சிம்பிள்ங்க. அதை விஷயம் தெரிஞ்சவங்க, உலக சரித்திரம் தெரிஞ்சவங்க, சமூக சுகாதாரம் என்னன்னு தெரிஞ்சவங்க, கழுதை எங்க காணோன்னு யாராவது கவலைப்படுறாங்களா? கழுதைகள்லாம் காணாம போச்சே, நமக்காக எவ்வளவு பொதி சுமந்துருக்கு. இப்போ பார்க்கறதே இல்லையே கழுதையை. கழுதையை யாராவது காப்பாற்றணும்னு பேசுறாங்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்றணும், எவ்வளவு முடியுமோ காப்பாற்றணும், அவ்வளவுதான் என்னுடைய கருத்து. வணக்கம்
முதல்வருடைய அஹ், வெ- வெ- வெளிநாட்டு பயணத்தை எப்படி மூன்றாயிரம் கோடிக்கு மேலாக முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. பாஜக வந்து அதை விமர்சனம் பண்றாங்க, டூரிசம் மாதிரி போயிருக்காரு அப்படின்னு.
சார். இது சார், ஒருத்தர் நல்லது செய்யும் போது எந்த கட்சின்னு நான் பார்க்கறது கிடையாது. நாட்டுக்கு நல்லது நடக்குதுன்னா அது எதிர்கட்சியா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். அதை தான் இவர் பண்ணியிருக்காரு. நாளைக்கு அவங்க நல்லது பண்ணா சொல்லத்தான் போறோம்.
சார், அமெரிக்காவோட இந்த ஐம்பது சதவீத வரியை வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா
நான் அதை பத்தி ஒரு பெரிய கட்டுரையே எழுதியிருக்கேன். அது அதுக்கு மேல இப்ப சொல்லி அது நல்லா எழுதின கட்டுரையை நானே குழப்பிடக்கூடாது.